நான் ஆன்மீகம் பற்றி பேச வந்துள்ளேன். ஆன்மீகம் பேசுவதற்கு 5 மணித்துளிகள் தான் அழைத்துள்ளார். இமைகளை மூடி இதயத்தில் இறைவனை நிறுத்தி கண்ணை மூடி பிரார்த்திப்பதற்கு 5 நிமிடங்கள் தேவையில்லை, அரை நிமிடங்களே போதும், நாங்கள் ஆன்மீகத்தை தொட்டு விடுவோம் என்று தலைவருக்கு சொல்லி கவிதை படிக்க உங்களை எல்லாம் அழைக்கிறேன். பூலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அடைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி என்று நால்வர் திருவடிகளை வணங்கி பின்பு கவிதைக்கு செல்ல உள்ளேன். அக்கா தங்கை அண்ணன் தம்பி மாமன் மாமி என நல்ல தமிழ்ச்சொல் எடுத்து நலம் விசாரித்து வரும் உறவுகளை அழைத்து மகிழும் பொள்ளாச்சி வாழ் என் சொந்தங்களே, எங்களையெல்லாம் கவிஞராக்கி மேடையேற்றி அழகு பார்க்கும் பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்களே, பத்தராய் பணிவார்க்கும் பரமனையே பாடுவார்க்கும் சித்தத்தையே சிவன்பால் வைத்தார்க்கும் அடியேற்கும் அடியேன் நான். பொருளுடன் பொழிலும் அருளுடன் அன்பும் ஆன்மீகமும் வளர்ந்து செழிக்கும் ஊர். அருட்செல்வர் வாழ்ந்த ஊர். அழுக்கு சித்தரும் கோடி சுவாமிகளும் வாழ்ந்த சித்தர் பூமி இது. அல்லாவும் இயேசுவும் இணைந்து வாழும் ஊர். சிவனுடன் பெருமாளும் சேர்ந்து அருள் தரும் ஊர். அசைந்து வரும் தேரை ஆசையுடன் பார்த்து மகிழ்ந்து பூவோட்டுடன் பூச்செரியும் ஊர் இது. அமாவாசை பௌர்ணமி சதுர்த்தி பிரதோஷம் கிருத்திகையை கும்பிட்டு மகிழும் ஊர். ஆலயந்தோறும் அன்னம் வழங்கும் ஊர். சைவமும் வைணவமும் தழைத்து ஓங்கும் ஊர். சண்டைகள் மறந்து சமத்துவம் வாழும் ஊர். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் மங்கையரெல்லாம் குளித்து முடித்து கோலமிட்டு கும்பிட்டெழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பள்ளி எழுச்சி பாடி மகிழ்ந்து கதிரவனை வரவேற்க காத்திருக்கும் ஊர். பனிகுளிரை பாராமல் பிள்ளையாரை குளிப்பாட்டி கும்பிட்டு மகிழும் ஊர். போவோர் வருவோர்க்கெல்லாம் அருள்பாலிக்க காத்திருக்கும் விநாயகர் நிறைந்த ஊர். ஆலயம் செல்லும்போது எல்லாவற்றையும் மறந்து இதயத்தை தூய்மையாக்கி எண்ணங்கள் சிதறாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் நமக்கு வேண்டியதை தருவான். விழியொன்று என்ன கருத்தொன்று என்ன, விழியொன்று காண கருத்தொன்று என்ன, பொய்யொன்று வஞ்சக நாவொன்று பேச புலால் கமழும் மெய்யொன்று சார செவியொன்று கேட்க யான் செய்யும் பூசை எவ்வாறு ஏற்பாய். கண்ணொன்று பார்க்க வீட்டில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்தோமா, வீடு பூட்டிட்டு வந்தோமா?
அப்படின்னு நினச்சிட்டே இறைவனை கும்பிட்டா இறைவன் எப்படி அருள் தருவார்? உறக்கம் போகும் முன், உறங்க போகும் முன் ஒரு பாடலை பாட வேண்டும், அல்லது ஒரு பதிகத்தை பாட வேண்டும், அல்லது பிடித்த இறைவனை வணங்க வேண்டும். திருப்பாவையில் 30வது பாடலை பாடினால் உறக்கம் இனிமையாக வரும், கனவுகள் நன்றாக வரும் என்று சொல்லப்படுகிறது. நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல கருத்துக்களையே சொல்லித்தர வேண்டும். அப்பொழுதுதான் காலை பொழுது இனிமையாக போரும். நான் சமீபத்தில் கண்ணதாசனுடைய புத்தகம் படித்தேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று கேட்டுள்ளார். ஆனால் கடைசிக்கு நம்மோட தொடர்ந்து வருவது எது தெரியுமா? அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அன்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே, மெத்திய மாதரும் வீதி மட்டே, விம்மி விம்மி இருகை தலைமேல் வைத்தலும் மைந்தரும் சுடுகாடு மட்டே. அப்ப எது வரும்? பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவங்களை. நாம் செய்யக்கூடிய நல்லதும் கெட்டதும் மட்டுமே நம்முடன் தொடர்ந்து வரும். பொள்ளாச்சி திருவிழா பொலிவுடனே சிறக்க, புகழுடனே சிறக்க, பொருளுதவி தந்தார்க்கும் வளமிகு வாணிகருக்கும் முன்னின்று நடத்துபவர்க்கும் கண்டு மகிழ்வோர்க்கும் இறையருள் கிட்டட்டும், இனிதே வாழட்டும். இறுதியாக வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி என் ஆன்மீக உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.